நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேஎஸ்ஏ பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 7/10/2024 13/10/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியனும் கேதுவும், துலாத்தில் புதன் சுக்கிரன், கும்பத்தில் சனி வக்ரம், ராகு மீனத்தில். ஆங்கிலம் 7ஆம் தேதி 7/10 அன்னைக்கு கார்த்தால புதன் கிரகம் தன்னுடைய கன்னியா ராசியிலிருந்து அடுத்து உள்ள துலா ராசிக்கு பெயர். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்திலிருந்து சதய நட்சத்திரம் கும்பராசி வரலும் போகிறார். சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னா, இந்த வாரம் மொத்தமே விசேஷம்தான். ஏன்னா நவராத்திரி வாரமாக இருக்கிறது. 3ஆம் தேதியிலிருந்து நவராத்திரி ஆரம்பிச்சுடுத்து. முதல் 3 நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது துர்கை அம்மனுடைய வழிபாடு மிகவும் ஏற்றமான காலகட்டம். அதற்கு பிறகு 3 நாட்கள் வந்து லக்ஷ்மி, அதற்கு பிறகு 3 நாட்கள் வந்து சரஸ்வதி, அப்படி வந்து 9 நாட்களும் 9 துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதின்னு 3 தெய்வங்களையும் அதீதமாக கொண்டாடக்கூடியது. அதற்கு பிறகு விஜயதசமி கடைசி 10வது நாள். இந்த வாரத்தில் பார்த்தலையானால் விஜயதசமி வருது. பெரிய ஏற்றமான காலகட்டம். புதுசாக வந்து அக்ஷர அபியாசம், அதோட புதுசாக என்ன பூஜை போடுறது, அதாவது வியாபாரத்திற்கு ஸ்தலத்தை ஓப்பன் பண்ணுறது, புதிய விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது, இது எல்லாமே இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய காலகட்டம். பெரிய ஏற்றமான வாரம். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா சஷ்டி திதி வருது. 9ஆம் தேதி அன்னைக்கு சஷ்டி திதி. சஷ்டி விரதம், வளர்பிறை சஷ்டி வேறு. அதனால் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை பிராப்தி ஏற்படும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து சஷ்டி திதி விரதம் இருக்கிறவங்க முருகனுக்கு வேண்டிட்டு இருக்கிறதன் மூலியமாக அவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். இதுவும் வளர்பிறை சஷ்டி, கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெள்ளிக்கிழமை அன்றைக்கே வந்து சரஸ்வதி பூஜை. அதுக்கு அடுத்தது அடுத்த நாள் பார்த்தோம்னா வைஷ்ணவ சரஸ்வதி பூஜைன்னு போட்டிருக்கோம். என்ன ஒரே ஒரு வித்தியாசம் அப்படின்னா, அதாவது அஷ்டமி கார்த்தால ஆரம்பிக்கணும். எந்த ஒரு திதியும் அன்னைக்கு கார்த்தால ஆரம்பித்ததுலேருந்து இருந்ததுன்னா மட்டும்தான் வைஷ்ணவ திதியாக எடுத்துக்கொள்கிறோம். சரஸ்வதி பூஜைக்கு ஸ்மார்த்த சரஸ்வதி பூஜை, வைஷ்ணவ சரஸ்வதி பூஜைன்னு 2 நாள் காட்டும். அதே மாதிரி ஸ்மார்த்த விஜயதசமி, வைஷ்ணவ விஜயதசமின்னு 2 நாள் காட்டும். இந்த வாரம் பார்த்தலையானால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஏகாதசி, வைணவர்களுக்கு ஒரு பெரிய விசேஷமான நாள். சரி, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். சந்திரன் என்பவர் மதிகாரகன். அவர் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம். வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரைக்கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுக்களுக்கு கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் அப்படின்றத பார்க்கலாம். கும்பம், அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். உங்களுடைய ராசியிலேயே வக்கரகதி பெற்று இருக்கார். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் ராசிநாதன் வக்கரகதி பெற்று இருக்கிறதுனால உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு பகவான். பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது பட்டு பட்டுன்னு பேசிடுவீங்க, அதன் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு பகவான். 4ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர ஒரு தடவைக்கு 2 தரம் படிக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு போட்டித் தேர்வுலெல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 5ஆம் இடத்தில் 3ஆம் அதிபதி 3க்கு 3ஆம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியுமான ஒரு திரிகோண கேந்திர அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பெற்று போயிருக்கிறதும் அவரோடு சேர்ந்து புதனும் சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக மறைந்து இருக்கக்கூடிய இடத்திலிருந்து திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள். 8ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல சேர்ந்து இருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாடு போகக்கூடிய பாக்கியங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. 8ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு கேதுவும் சூரியனும் இருக்கார். சப்தமாதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பிரச்சனைகள் இருக்கும். அதனால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இன்னும் அடிஷ்னலாக முதல் போடுறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்து சுக்கிரனும் புதனும் சேர்ந்து இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய ஜென்ம சனி வக்கரகதியில் இருக்கிறதுனால அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 7/10/2024 13/10/2024 வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல ஆரம்பிக்கிறார். குரு பகவானால் பார்க்கப்படுறதுனால உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடம் வலுப்பெற்று போகிறது. அதனால் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். தொழிலுக்கு முதலீடு போடக்கூடிய வாய்ப்பு உண்டு. சொந்த தொழிலுக்கு முதலீடு போடுங்க. பார்ட்னர்ஷிப் தொழிலுக்கு முதலீட்டை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, பண்ணாதீங்க, இப்போது பொறுமையாக இருங்க. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்களேயானால் 11ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது 10ஆம் இடத்துல வந்து 7ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி கார்த்தால ஒரு 10 மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். செவ்வாயினுடைய பார்வையில் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயின் பார்வையில், செவ்வாய் வந்து 10ஆம் அதிபதி அவருடைய பார்வையில் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும், சொந்த தொழிலில். அது தவிர பார்த்தாலேயானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. மாற்றங்கள் பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும்.
மூத்த சகோதரர்கள் மூலியமாக அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர அரசு உத்தியோகம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர அரசாங்க சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 12ஆம் இடத்துல குருவோட சம்பந்தத்தில் இருக்கார். 12ஆம் இடத்துல குருவோட சம்பந்தத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து 11ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி காலை ஒரு 11:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதன் மூலியமாக பார்த்தோம்னா சந்திர பகவானை குரு பார்க்குறார். 12ஆம் இடம் நல்ல வலுப்பெற்று போகிறது. நல்ல ஒரு தூக்கம் இருக்கும். தூக்கம் இருக்கும் அப்படின்னா சயனஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். சிறு சிறு உடல் உபாதைகள் வந்தாலும் நல்ல தூக்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது வேலை நிமித்தமாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வரார். உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. அதுவும் நீர் சம்பந்தப்பட்டமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் 13ஆம் தேதி காத்தால 11 மணியிலிருந்து 15ஆம் தேதி அதாவது மாலை ஒரு 3-3:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கார். அதனால் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த கும்பராசிக்காரர்கள் இந்த சிமெண்ட்டு சம்பந்தமான, அதை தவிர உரம் சம்பந்தமான, கெமிக்கல் உரம் அந்த மாதிரி சம்பந்தமான, அதை தவிர வந்து இந்த எண்ணெய் வித்துக்கள் சம்பந்தமாக, இரும்பு சம்பந்தமாக வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம். எண்ணெயில் வந்து குரூட் ஆயில் அந்த மாதிரியான பெட்ரோகெமிக்கல் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து இது அதாவது துப்புரவு பணியாளர்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து எஜமா இதுவாக இருக்கிறது, கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் இந்த வாரம் வந்து சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நிச்சயமாக நடக்கும்.